என்னை நன்றாய் இறைவன் பணித்தனன், தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறே. அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை.
அருமையான பிள்ளையார் பாட்டை பாடணும்னு அக்கா பிள்ளையார்பட்டி தாண்டும் போதே எங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க. ஆனா இங்க வந்த நம்ம ஜெய்ஸ்ரீ மீனாட்சி அதை பாடிட்டா.
ஆமாங்க, ஆமா.
பக்கத்துல அண்ணே பாடுன பிறகு ஏன் அக்கா பாடுறாங்கன்னு என்னை கேட்கிறாரு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொஸ்டின் பேப்பர். இது ரெண்டாயிரத்தி
பிள்ளையார்பட்டி பிள்ளையார ஒருத்தர் தான் வணங்கணும் அப்படிங்கிறது.
அதாங்க நானும் சொல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்குக்கா.
ஆமா, இருபத்தி மூணு முடிஞ்சு இப்ப இருபத்தி நாலு ஆயிருச்சு.
ஆ, அழகு.
ஆமா, தேதி மாறிடுச்சு இல்லையா?
ஆமா.
எங்க கணேசண்ணனும் கடிகாரமும் ஒண்ணு, கடிகாரமும் கணேசனும் ஒண்ணு.
ஆ
எப்படின்னு கேக்குறீங்களா? கடிகாரம் நின்ன இடத்திலே சுத்தும்.
ம்
ஆனா எங்க கணேசன்னே நிக்க முடியாம மைக்க கூட கலட்டி இங்கேந்து அங்க, அங்கேந்து இங்க சுத்தி சுத்தி வந்து எங்களுடைய தனி பாடலுக்கு பெருமை சேர்த்திருக்காங்க.
அழகு. அவரு ஸ்மார்ட் வாட்ச் ஏனே கட்டுற, உனக்கு தான் வயசாயிருச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு, ஏன்னு ஸ்மார்ட் வாட்ச்னு.
ஆமா
என் மனைவி நான் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கேன்னு சொன்னா அன்னையிலிருந்து கட்டுறேங்கிறாரு.
ஆமா ஆமா.
ஆ
வாதத்திற்கு மருந்து உண்டு, ஆனா பிடிவாதத்திற்கு மருந்து இருக்காங்க?
ஆ மருந்துண்டா?
மருந்து இருக்கா? இல்ல. அதைத்தான் மீனாட்சிக்கு தெரியும். ஆனா தெரிஞ்சே ஏன் ஒரு போர்வால் கொண்ட போர் வீரரையும் அழைத்து கொண்டு தமிழ் வாழால் இங்க வீசுனாங்க அப்படிங்கிறது தெரியல.
ஆ ஆ
அஹ் தனிப்பாடல்னு மீனாட்சி வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் இல்லையா?
ஆ
ஏன்னா வந்துட்டு அவங்க தனிப்பாடல் தொகுப்பை வந்து அழகா பேசுனாங்க. அவங்களுடைய குரல் இசையால அருமையா பாடுனாங்க, அருமையா பேசுனாங்க. அப்படி தனிப்பாடல் தான் இன்னைக்கு அடிப்படையா இருக்குது.
ஆ
நாங்க என்ன சொல்ல வர்றோம்? திரை இசை பாடலுக்கு நாங்க எதிர்ப்பு இல்லைங்க. கண்ணதாசன் அவர்களினுடைய தனிப்பாடல் சிறப்பா இல்ல திரை இசை பாடல் சிறப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது தனிப்பாடல் தானங்க ஒரு அச்சாணியாக ஆணி வேறாக இருந்து உங்களை செழிக்க செய்தது நாங்க அப்படின்னு சொல்றோம்.
தனிப்பாடல் தான் சிறப்பு. ஆ
நாங்க தாய், அவங்க எப்படின்னா கொழுந்தியா மாதிரி இல்லையா?
ஆ அப்ப நான் கொழுந்தியாக்கு அப்ப நான் கொழுந்தியாக்கு தீர்ப்பு சொல்லாம இருக்கணுமே.
ஆமாங்க, கொழுந்தியாக்கு தீர்ப்பு சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்கு போக முடியுமா?
ஆ ஆ
மனைவிதான் விட்டுருவாங்களா? அழ வச்சுதாங்க எங்களுடைய திரை இசை பாடல் பேச வந்த எங்க அண்ணனுக்கு பழக்கம்.
என்னவோ மகாபாரத கதையே நீங்க தனிப்பாடல்ல ரெண்டு வரியில சொல்லிட்டீங்கன்னு சொன்னாங்களே, நீங்க எங்க நீங்க சொல்லுங்க.
ஆனா எங்களுக்கு ஆமாங்க, பரித்ராணாய சாதூர்ணாம் விநாசாய சமஸ்கிருதாம் தர்ம சமஷ்டாய பிரணார்த்தாய சம்பவாமி யுகே யுகே.
இப்படி தனி பாடல்கள் தான் இவங்களை தரணியில காட்டுக்குள் தேனீக்கள் கூட்டுக்குள் வைத்ததை தன்னுடைய பாட்டுக்குள் வைத்த கண்ணதாசனுடைய புகழ் பாடுது அப்படின்னு சொன்னா தனிப்பாடல் தாங்க.
இன்னும் அக்கா இன்னும் கொஞ்சம் நீங்க சென்டர்ல வந்தீங்கன்னா வீடியோ என்னைய மறைச்சிரும்.
ஆமா, அழ வச்சுதான் எங்க கணேசனுக்கு பழக்கம். ஆனா எங்களுக்கு எப்படி தெரியுமா, தூங்குறவங்கள எழுப்புவோம்.
அள வச்சு பழக்கம், எல வச்சு பழக்கம்.
ஆமா ஆமா, யாரடித்து நீ அழுதாய் அடித்தாரை சொல்லி அழு, தொட்டாரை சொல்லி அழு, தோல் விலங்கு போட்டு வைப்போம், வைதாரை சொல்லி அழு, வாய்ப்பூட்டு போட்டு வைப்போம், வெண்ணேயால் விலங்கு பண்ணி வெயிலிலே நிற்க வைப்போம், தண்ணீரில் விலங்கு பண்ணி மண்ணிலே போட்டு வைப்போம். நடுவர் அவர்களே பாருங்க, தாலாட்ட ஒவ்வொரு தாய்க்கும் பட்டி தொட்டி எல்லாம் பறைசாற்றுனது எங்களினுடைய தனிப்பாடல் இல்லையா? அப்படிப்பட்ட பெருமை மிகுந்த தனிப்பாடலை அருமையா எப்படி எங்களுடைய தேவ கோட்டையும் இல்லையா?
இன்னைக்கு தாலாட்டு பாடுகிற தாய்மார்கள் இருந்தால் அந்த பட்டியலை தருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதற்காகத்தான் ஏட்டுல எழுதி வச்சுட்டு போயிருக்காரு.
ஏட்டுல அழகு அழகு அழகு.
ஆமாங்க, இது காத்தோட போயிருங்க.
ஆ
திரை இசை பாடல் என்பது இன்னைக்கு இருக்கிற ப்ரொடியூசர் டைரக்டர் நாளைக்கு மாறலாங்க, நாளை கழிச்சு மாறலாங்க. ஆனா எங்களுடைய இலக்கியமானது எப்பொழுதுமே அது எடைக்கு போடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை பேரு சின்ன வயசுல போய் கடை கடையில போயிட்டு உப்பு வாங்க சொல்லுவாங்க. அப்ப அந்த உப்பு பேப்பரை பிரிச்சு அதை படிச்சு பெரிய ஆளானவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா?
ஆ அழகு அழகு அழகு. ஆ
அப்படிப்பட்ட பூமியில வந்து எப்படிங்க இவங்க பேச மனசு வந்துச்சு?
ஜோதிய காலம் பொட்டுக்கடலை பேப்பர்லயும் முன்னேறினவுங்க.
ஆமாங்க, அப்படி முன்னேறியவர்கள் தான் நாங்கங்க. அப்படி கண்ணதாசன் வளர்ந்த பிறந்த இந்த மண்ணை அவங்க அப்பா சொன்னாங்களாம், கணேசனுடைய அப்பா வந்து இந்த மண்ணுல கொஞ்சம் அள்ளிக்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்களாம்.
அழகு அழகு அழகு. உண்மை சொன்னாங்க.
உண்மைங்க, அள்ளிட்டு வான்னு. எங்க அப்பா என்ன தெரியுமா சொன்னாங்க, நீ எங்கேயும் போய் யாருடைய சொத்தை நீ அள்ளிக்கிட்டுலாம் வர வேண்டாமா, அதை திருநீராக எடுத்து பூசிக்கொண்டு வா அப்படின்னு எங்க அப்பா சொன்னாங்க. அப்படின்னா தனிப்பாடல.
திருநீருக்கே அவரை மாதிரி விளக்கம் கொடுக்க முடியாதுங்க.
ஆமாங்க.
அர்த்தமுள்ள இந்து மதத்துல எழுதியிருப்பாரு கண்ணதாசன், என்னையா உங்க ஊர்ல சாம்பல் அள்ளி நெத்தியில பூசுற, அதுக்கு பேரு திருநீருங்கிறான்னாரு.
ம் ம்
உடனே அவர் சொன்னாரு, ஆமா சாம்பலை தான் அள்ளி நெத்தியில பூசுறோம், ஏன் இந்த உடம்பு ஒரு நாள் அழிஞ்சிரும், எரிச்சிருவான், எரிச்சா சாம்பலாயிரும், சாம்பலா போற இந்த உடம்பு எதுக்குடா பொய் சொல்லணும், சாம்பலா போற இந்த உடம்பு எதுக்கு பொறாமப்படணும், சாம்பலா போற இந்த உடம்பு எதுக்கு திருடணும் என்பதை நாளும் நாளும் நினைத்து கொள்ளத்தான் நாங்கள் சாம்பலை அள்ளி நெற்றியிலே பூசுகிறோம்னா. அழகு
அப்படி பானைக்கே ஒரு கவிதை எழுதியிருக்காருங்க.
பானைக்கு.
இந்த பானை எப்படி அப்படின்னு சொன்னா, அந்த பானைக்கு தெரியுங்க, நீ ஏன் சூடாகாம இருக்கிற, இவ்வளவு கோடை வெப்பம் கொளுத்தி நேரத்திலையும் நீ ஏன் இவ்வளவு சூடாகாம இருக்கிற அப்படின்னு கேட்கும் பொழுது, என்னுடைய முதலும் முடிவும் மண்ணிற்குள் தான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா, இது ஏன் திரையிசை பாடல் பாட வந்தவங்களுக்கு புரியல அப்படிங்கிறதா எங்களுடைய கேள்வி.
ஆ ஆ அழகு அழகு.
நம்ம மண்ணுல தான் பிறந்தோம், மண்ணுக்குள்ளதான் போனோம். அதை தனி பாடல்ல அருமையா சொல்லியிருக்காரு.
எப்படி?
ஒன்றிலிருந்து ஒன்று, ஒன்றை தின்று ஒன்று, ஒன்றோடு ஒன்று, ஒன்றுக்குள் ஒன்று, ஒன்றிலிருந்து ஒன்று இல்லையா?
ஆ
நாம எல்லாருமே இந்த புல்லாக இருக்கட்டும், எல்லாமே ஒன்றிலிருந்து, இந்த மண்ணிலிருந்து தான் நம்ம எல்லாருமே பிறப்படுத்தோம்.
ஆ
ஒன்றிலிருந்து ஒன்று, ஒன்றை தின்று ஒன்று. புல்ல புல்ல திங்குது ஆடு, ஆடு மாடை நாம சாப்பிடுறோம் இல்லையா?
ஆ
மனிதர்களே என்ன சாப்பிடுது அப்படின்னு சொன்னா கழுகுகள் சாப்பிடுது.
ஆடு மாடு நான் சாப்பிடுறது இல்ல.
ஆமா, சாப்பிடுறவங்க சாப்பிடுவாங்க.
மகிழ்ச்சி.
அந்த மாதிரி அப்படி ஒன்றுக்குள் ஒன்று, ஒன்றோடு ஒன்று, ஒன்றோடு ஒன்று இல்லையா?
ஆ
கணவன் மனைவி, தாய் மகள், இப்படி ஒன்றோடு ஒன்று, ஒன்றுக்குள் ஒன்றாக இந்த உறவு எல்லாம் நிலைத்தது அப்படின்னு சொல்லி ஒன்றுக்குள் ஒன்றாக இருந்தோம்.
ஆ ஆ
கடைசியில நாம எல்லாருமே இந்த மண்ணுக்குள்ளதான் போறோம் அப்படிங்கிற தத்துவத்தை அருமையாக தந்தது எங்களினுடைய தனிப்பாடல் தானங்க.
ஆ
ராமாயணமா இருக்கட்டும், மகாபாரதமா இருக்கட்டும், திருவள்ளுவர் எழுதிய அந்த திருக்குறளாக இருக்கட்டும், அப்படிப்பட்ட பெருமையான நடுவர், மொழியை நேசி தமிழை சுவாசி என்று சுவாசித்துக் கொண்டிருக்கின்ற பெருமைக்குரிய நடுவர் இருக்கின்ற இந்த மேடையில தனிப்பாடல் தாங்க சிறப்பு.
ஆ
அந்த சிறப்பை பேசுறது எங்களுடைய கடமை இல்லையா?
கடமை.
ஒரு ஆசானுடைய கடமை என்ன?
சரி, மாமியால பத்தி ஜெய்ஸ்ரீ மீனாட்சி சொல்லிட்டாங்க.
ஆமா நடுவர் அவர்களே,
மருமகளுக்கு ஏதாவது கண்ணதாசன் பாடி இருக்காரா?
ஆமா, மாமியார் மருமகள் மான்மியம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் வகுக்காத அந்த இலக்கியத்தை எல்லாம் அருமையாக அன்னைக்கே ஏட்டு இலக்கியமாக வகுத்து சொன்னவர்.
பாடி. ஆ
அருமையாக நம்முடைய ஜெயஸ்ரீ மீனாட்சி வந்து சொன்னாங்க. நல்லா தான் சொன்னாரு நாராயணன் செட்டியார், பொல்லாத பொண்ணாக பொறுக்கி வந்து வச்சாரு, வள்ளூரை கொண்டு வந்து வாசலில விட்டாருன்னு. அதுக்கு பதிலாக மருமக என்னங்க சலைச்சவங்களாங்க?
ஆ மருமக சளைச்சவளே இல்லைங்க.
மரு ஆமா ஆமா, அவகடக்கா சூப்பனக, அவ முகத்தை யாரு பார்த்தா, அவுக முகம் பார்த்து அடி எடுத்து வச்சேன்னா. பத்து வராகன் பணம் கொடுத்தார் எங்கள் ஐயா. எத்தனை பேர் சீதனமா இவ்வளவு கண்டவுக, அவ்வளவு சாமா அரிசி பருப்பு வர மாவு திரிச்சு வச்சு மலமலையா அடுக்கி வச்சு ஊறுகா அத்தனையும் ஒண்ணு விடாம வச்சு ஆளு வீடு அடங்காத அழகான பீரோவும் கண்ணாடி சாமானும் கழுத்து வெள்ளி பூக்குடமும் வைரத்தால் கண்டசரம் வளைகாப்பு மோதிரங்கள் சிறுதாளி பெருதாளி சுட்டி எல்லாம் செஞ்சாங்க.
அழகு.
தூக்க முடியாம தூக்கும் கழுத்தூரு எங்கையா ஆத்தா எனக்கு போட்டாக.
ஆ ஆ
ஒருவேளை சொத்துக்கும் உதவி இல்லை இவ்வீட்டில்.
ஆ
மாமியாருன்னு சொல்லி மாரடிச்சு என்ன பண்ண?
ஆ
கல்யாணி ஆட்சியும் தான் கட்டிவிட்டா தன்மகளை. ஒரு பொட்டு தாலி ஒரு வேளை சாப்பாடு, அது மாதிரி இவளும் அரைஞ்சிருக்க வேணுமடி. வேற வைக்க நாதி இல்ல, வீடு இல்ல, வாசல் இல்ல, சோத்து சோறு வைக்க பயனே இல்ல, சொத்தும் இல்ல பத்தும் இல்ல, புள்ளதான் கொண்டு வந்தா பொண்ணோடு சோறு வர. வீட்டு மருமகளா விளக்கேத்த வந்தவளை சக்களத்தி போல் நினைச்சு சதுராடுகின்றாளே.
அழகு.
எங்களுக்கும் அண்ணன் தம்பி ஏழு பேர் உள்ளாக, அவங்களுக்கும் அன்னிமார்கள் அணி அணியா வந்தாக.
ஆ ஆ
எங்க அத்தா ஒரு வார்த்தை எடுத்தறிஞ்சு பேசவில்லை, செவிடா இருக்காக, சேதி சொல்ல எண்ணம் இல்ல. பார்க்கத்தான் போறேன்டி, பார்க்கத்தான் போறேன்.
ம்
இப்படி மாமியாருக்கு சலச்சவ மருமக இல்ல அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் மருமகள் மான்மியத்தை அருமையாக தனி பாடல்ல தந்த சிறப்பை விட திரை இசை பாடலை இவங்க என்னங்க கொடுத்தாங்க?
அப்படின்னு கண்ணதாசன் எழுதுறாரு. மருமக என்ன தந்துட்டாங்க?
ஆமா நடுவர்களே, எங்களுடைய ஜெயஸ்ரீ மீனாட்சி சொன்னாங்க அருமையாக பாஞ்சாலி சபதம் அந்த மகாபாரத போற சொன்னாங்க.
நிறைவு அடிங்கக்கா.
அத பாட்டுல சொன்னாலும் பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
ஆ
பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. இந்த ரெண்டு வரிங்க, இந்த ரெண்டு வரிக்குள்ள தனிப்பாடலினுடைய சிறப்பை நீங்க புரிஞ்சுக்கலாம். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எப்படிங்க புல்லாங்குழல் எப்படி ஆஹ் மூங்கில கொடுக்கும்? எது கொடுத்துச்சு? மூங்கில் தான் எதை கொடுத்துச்சு? புல்லாங்குழலை கொடுத்துச்சு. ஆனா எப்படி போட்டிருக்காரு பாருங்க, புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
ஆ
அப்ப இதை போலத்தான் நீங்க திரையிசை பாடலை வைத்து நீங்க தவறான தீர்ப்பை நிச்சயமாக சொல்லக்கூடாது. கடவுள் யார் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க எப்படி எப்படியோ சொல்லலாங்க, எப்படி எப்படியோ சொல்லியிருக்கலாம்.
பூஜ்ஜியம் பூஜ்ஜியத்துக்குள்ளே
ஆனா கடவுள் யார் என்பதற்கு அருமையாக வகுத்து சொல்கிறார் பாருங்கள். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை வைத்து புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன்.
அழகு அழகு.
தென்னை இளநீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போலிருப்பான் ஒருவன், அவனை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன்.
இருப்பான் ஒருவன்.
வெள்ளருவிக்குள்ளிருந்து மேலிருந்து கீழ்விழுந்து உள்ளுயிரை சுத்தம் செய்வான் ஒருவன், அவனை உணர்ந்து கொண்டால் அவன்தான் இறைவன்.
அழகு.
வானவெளி பட்டணத்தில் வட்டமதி சக்கரத்தில் ஞானரதம் ஓட்டி வரும் ஒருவன், அவனை உணர்ந்து கொண்டால் அவன்தான் இறைவன். அஞ்சு மலர் காட்டுக்குள்ளே ஆசை மலர் பூத்திருந்தால் நெஞ்ச மலர் நீக்கிவிடும் ஒருவன், அவனை நினைத்து கொண்டால் அவன்தான் இறைவன். கற்றவர்க்கு கை கொடுப்பான், அற்றவர்க்கு கை கொடுப்பான், பெற்றவரை பெற்றெடுத்த ஒருவன், அவனை பின்தொடர்ந்தால் அவன்தான் இறைவன். பஞ்சுபடும் பாடுபடும் நெஞ்சுபடும் பாடறிந்து அஞ்சுதலை தீர்த்து வைப்பான் ஒருவன், அவன்தான் ஆறுதலை தந்தருளும் இறைவன். கல்லிருக்கும் தேரை கண்டு கருவிருக்கும் பிள்ளை கண்டு உள்ளுயிரை தீர்த்து வைப்பான் ஒருவன், அவனை உண்டு களிப்போர்க்கு அவனே இறைவன்.
ஆ முடிவனுக்கு கீழே இருப்பான்.
முதலினுக்கு மேலிருப்பான், முடிவினுக்கு கீழிருப்பான், உதவிக்கு ஓடி வரும் ஒருவன், அவனை உணர்ந்து கொண்டால் அவன்தான் இறைவன்.
ம் அழகு.
நெருப்பினில் சூடு வைத்தான், நீரினில் குறிச்சி வைத்தான், கருப்பிலும் வெண்மை வைத்தான் ஒருவன், அவனை கண்டுகொண்டால் அவன்தான் இறைவன். ஒன்பது ஓட்டைக்குள்ளே ஒரு துளி காற்றை வைத்து சந்தையில் விற்றுவிட்டான் ஒருவன், அவன் தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன்.
ஆ
கோழிக்குள் முட்டை வைத்தான், முட்டைக்குள் கோழி வைத்தான், வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன், அந்த ஏழையின் பெயர் உலகின் இறைவன் என்று பூஜ்ஜியத்துக்குள்ளே ராஜ்யத்தையே வைத்த தனி பாடல்களே கண்ணதாசனுடைய பாடல்களில் சிறப்பு என்று நீங்கள் நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று கூறி, நடுவர் அவர்களே, அறிஞர் அண்ணா அவர்களும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு எப்படின்னா கொஞ்சம் நல்லா நட்பா இருப்பாங்க, ஆனா கொஞ்சம் கட்சி ரீதியாக முரண்பாடா இருப்பாங்க.
அழகு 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 அருமை. ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி கொள்கைகள் மாறினாலும் கொண்ட அன்பு மாறாது அப்படிங்கிறத தனி பாடல்ல அவர் எழுதி பேப்பர்ல சுருட்டி வச்சிருந்தது அதுதாங்க பேஸ்மட்டம்.
ஆ
ஆனா இவங்க திரை இசை பாடலுக்குள்ள வந்த உடனே எப்படிங்க அவங்களுக்கு சொந்தமாகும்? ஆனா எப்பொழுதுமே தாய் வந்து ஒரு குழந்தைய பாராட்டி சீராட்டி வளர்ப்பாங்க. ஆனா அவளுடைய பெருமையை எப்பொழுதுமே அவர் சொல்லிக் கொள்வது கிடையாது. அந்த பாட்டு நீ பாட்டுன்னு சொன்னதுக்காண்டி, கண்பட்டதால் உந்தன் மேனியிலே புண்பட்டதோ அதை நான் அறியேன், புண்பட்ட சேதியை கேட்டவுடன் இந்த பின்பட்ட பாட்டை யார் அறிவார், யார் அறிவார்?
சொல்லிட்டாங்க அப்படின்னு.
நலந்தானா நலந்தானா, உடலும் உள்ளமும் நலந்தானா.
ஆ இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள பட்டிமன்றம் முடிஞ்சா நலமா
அப்படி என்று கூறி நடுவர் அவர்களே, பாவத்தை தொலைக்க எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், ஆனால் புண்ணியத்தை தேடுவதற்கு உங்களுடைய பெற்றோர்களையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் நீங்கள் பிறந்த மண்ணையும் தொலைத்து விடாதீர்கள் என்ற செய்தியை கூறிக்கொண்டு நல் வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன்.
அழகு அழகு.
நன்றி, வணக்கம்.